மக்கள் பாரிய இழப்புகளுக்கு முகம் கொடுத்து அந்த இழப்புகள் இழப்புகளிலிருந்து மீள முடியாமல் தவி தவித்து கொண்டிருக்கும் நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட பதினோரு மாவட்டங்களில் தொடர்ந்து மேற்பட்டு வருகின்ற வறட்சி காரணமாக ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு லட்சத்தி நாற்பத்தொன்பதனாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் கடும் பாதிப்புகளுக்கு உட்பட்டுள்ளனர் என்றும், இதில் மிக அதிக அளவிலான பாதிப்புகளுக்கு உட்பட்ட மக்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த மக்களே காணப்படுகின்றனர் என்றும், அதாவது இங்கு ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி நூற்றி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளதாகவே தெரிய வருகின்றது. எனவே மக்களது நிலையினை உடனடியாக அவதானத்திற்கு உட்படுத்தி அம்மக்களுக்கு உரிய நிவாரணங்களை வழங்க கௌரவ அமைச்சர் அவர்கள் அனுர பிரியதர்சன யாப்பா அவர்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என என்பதை வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன். எமது நாட்டின் வரலாற்றை பார்க்கின்ற பொழுது சுமார் நானூறு வருட காலத்திற்கு மேலாக பல்வேறு இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வருடங்கள் தோறும் இவ்வாறான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படு ஏற்பட்டு வருகின்ற நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட சூறாவளி, ரெண்டாயிரத்தி நாலில் நாட்டினுடைய கரையோர பகுதிகளில் ஏற்பட்ட சுனாமி, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, ரெண்டாயிரத்தில் இடம்பெற்ற மீதிய பொத்தை மண் சரிவு, ரெண்டாயிரத்தி பதினாறில் அரநாயக்க புலத் கொகுப்பிட்டிய மற்றும் கடுகண்ணாவ பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவுகள், ரெண்டாயிரத்தி பதினாறில் Colombo, கம்பஹா மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை அழிவுகளுக்கு பின்னர் அண்மையில் எமது நாட்டின் தென்பகுதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களே அதிக அழி அழிவுகளை ஏற்படுத்தியுள்ள இயற்கை அனர்த்தங்களாக காணப்படுகின்றன. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரம் ஆண்டு வரையிலான காலப்பகுதிகளில் எமது நாட்டில் சுமார் இருபத்தி நாலு மண் சரிவு அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் அந்த அனர்த்தங்களின் போது நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் பலியாகியிருந்த நிலையில் அதன் பின்னரான காலங்களில் தற்போது ஏற்படுகின்ற மண் சரிவு அனர்த்தங்களின் போது ஒரே சம்பவத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியாகி வருவதையும் தென்மேல் மற்றும் வடகீழ் பருவகால மழை காரணமாக ஏற்படுகின்ற வெள்ளத்தினால் இரத்தினபுரி, களுத்துறை, Colombo, கம்பஹா காலி, திருகோணமலை, பதுளை, பொலனறுவை, மட்டக்களப்பு, மாத்தளை, மொனராகலை போன்ற மாவட்டங்களுடன் வடக்கில் அனைத்து மாவட்டங்களும் வழமையாக பாதிக்கப்பட்டு வருவதையும் தென் பகுதியிலேயே குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரத்தினபுரி மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்கள் வெள்ளப்பெருக்கு காரணமாக அதிக பாதிப்புகளுக்கு முகங்கொடுத்து வருகின்றது வருகின்றன என்பதையும் நாம் அவதானத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. இத்தகைய இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டு அது பாரிய அழிவுகளை கொண்டு தருகின்ற நிலையில் இயற்கை அழிவுகளை தடுத்து நிறுத்த முடியாதா என பொதுவாக பழி போட்டுவிட்டு அல்லது மக்களை அங்கிருந்து வெளியேறச் சொன்னோம், ஆனால் மக்கள் அதை கேட்கவில்லை என மக்கள் மீது பழி போட்டுவிட்டு தப்பித்துக் கொள்வதிலேயே பொறுப்பு வாய்ந்த பலரும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை காலமாக மேற்படி இயற்கை அழிவுகள் தொடர்வதும் அதன் காரணமாக பாரிய உயிர் சேதங்கள் உட்பட பல்வேறு அழிவுகள் ஏற்படுவதும் ஏன் என்பது குறித்து சிந்தித்து அந்த அழிவுகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் வகையில் நாம் முன்கூட்டியே என்னென்ன செயல்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம் என்பது பற்றி பொறுப்பானவர்கள் சிந்தித்து செயல்படுவது என்பது பலவீன நிலையிலே உள்ளதையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த வகையில் பார்க்கின்ற போது இயற்கை அனர்த்தங்கள் என்று எமது நாட்டில் கூறப்பட்டு வருகின்ற பல அனர்த்தங்கள் இயற்கையின் கொடையினை வைத்து நாம் செயற்கையாக ஏற்படுத்தி கொள்கின்ற அனர்த்தங்கள் என்றே கூற வேண்டியதையும் இங்கு வலியுறுத்த விரும்புகின்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் பதினாலில் மீதிய பத்து மண் சரிவு அனர்த்தம் ஏற்பட்டது. இதற்கு தனி மனித செயல்பாடுகளோ அல்லது இயற்கை செயல்பாடுகளோ காரணம் அல்ல. அங்கு மேற்கொள்ளப்படுகின்ற மேற்கொள்ளப்படுகின்ற உமா ஓயா திட்டத்தின் பிரதிபலனாகவே இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக சுற்றாடல் மற்றும் இயற்கை கற்கைகளுக்கான மையம் ஆதாரத்துடன் நிரூபித்திருந்ததை இங்கு அவதானத்தில் கொள்ள வேண்டும். எமது நாட்டை பொறுத்தவரையில் நூற்றி மூன்று ஆறுகள் உள்ளன. இவற்றில் பத்து ஆறுகளே பெரிய ஆறுகளாக உள்ளன. நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அபிவிருத்தி செயல் திட்டங்கள் காரணமாக இந்த ஆறுகளில் பெரும்பாலான ஊற்றுக்களில் சிதைவுகள் நிலைகள் காணப்படுவதுடன் அதிக அளவிலான மண் அங்கிருந்து வெட்டி எடுக்கப்படுகின்ற நிலையில் இயற்கையாகவே அந்த ஆறுகளின் வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்துகின்ற சதுப்பு நிலங்கள் அழிவுக்கு உட்பட்ட உட்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாது நிலத்திற்கு நீர் உறிஞ்சப்படுகின்ற இடங்களில் எல்லாம் பாரிய கட்டிடங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. உதாரணத்திற்கு களனிகங்கையை சூழவும் இதே நிலையினையே காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் நிலவேறு அபிவிருத்தி மதிப்பீட்டு திட்டங்களின்றி நமது நாட்டில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பல்வேறு அபிவிருத்தி செயல்பாடுகள் காரணமாக நீர் இயற்கையாகவே கடலுக்கு வடிந்தோடும் பகுதிகள் மறிக்கப்பட்டுள்ளன. மேலும் அதே போன்றும் மறிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிய வருகின்றது. இத்தகைய நிலையில் நூற்றி மூன்று ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுகின்ற போது அவற்றின் நீரை வெவ்வேறு பகுதிகளுக்கு திசை திருப்பக்கூடிய வழிவகைகள் போதிய அளவில் மேற்கொள்ளப்படாத நிலையில் அந்த நீர் கடலுக்கு வடிந்தோடக்கூடிய வழிகளும் அடைக்கப்படுகின்ற நிலையில் எமது நாட்டில் வெள்ள அனர்த்தம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகியுள்ளது என்றே நான் கருதுகின்றேன். இதனால் எமது நாட்டிற்கு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தேவையில்லை என்ற பொருள்படாது. அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அது நிலைவேறு அபிவிருத்தியாக இருக்க வேண்டும். இயற்கையின் ஓட்டத்திற்கான வழிகள் தடைப்படாத வகையில் மாற்று ஏற்பாடுகளின் ஊடாக அவை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையே நான் இங்கு வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன். அத்துடன் இந்த ஆறுகளை பொறுத்தவரையில் குப்பைகள் குப்பைகள் மிக அதிகமாக கொட்டப்படுகின்றன. அதிகமான மழை வீழ்ச்சி, மண் சரிவுகள், வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆறுகளின் உட்பகுதிகளில் மண் நிறைந்த மேடுகள் உருவாகியுள்ளன. இதன் காரணமாக சிறு மழை பெய்தாலே ஆறுகள் பெருக்கெடுக்கும் நிலை ஏற்படுகின்றது. எனவே இந்த விடயத்தையும் நாம் அவதானத்தில் கொண்டு அதற்கான பரிகாரங்கள் காணப்பட வேண்டியுள்ளதையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அனர்த்த முகாமைத்துவ அமைச்சு என்பது ஓர் அனர்த்தம் ஏற்பட்டதன் பின்னர் நிவா நிவாரணங்களை சேகரித்து கொண்டும் அதனை பங்கீடு செய்து கொண்டும் இருக்காமல் அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக அதற்கான தயார் நிலையிலும் அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற பொழுது அதனது தாக்கத்தை குறைத்து கொள்வதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய தகுதியிலும் பாதிக்கப்படுகின்ற மக்கள் விரைவாக தங்களது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு உறுதிப்பாடுகளை எடுக்கக்கூடிய நிலையிலும் இருக்க வேண்டும். அதை விடுத்து இத்தகைய ஒரு அனர்த்தம் ஏற்படும் என்று நாங்கள் அறிந்திருக்கவில்லை என்று என கூறுவது முறையாகாது. ஆக அதே நேரம் அனர்த்தங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பது மற்றும் அவசர நிலைமைகளின் போது எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தொடர்பில் விசேட அபாய பிரிவொன்றை அமைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகின்றது. இது வரவேற்கத்தக்கதொரு விடயமாகும். எனினும் அனர்த்த விடயங்கள் தொடர்பில் ஓர் அமைச்சு செயல்படுகின்ற நிலையில் அதனை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலான திட்டங்களை மேற்கொள்ளப்படாமல் அதற்கு புறம்பாக இப்படி ஒரு பிரிவு அமைக்கப்படுவதானது அந்த அமைச்சின் மீதான நம்பகத்தன்மை இன்மையாலா என்றொரு கேள்வி எமது மக்களிடையே எழுந்துள்ளதையும் இங்கு அவதானத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு அனர்த்தம் போன்றதொரு இயற்கை அனர்த்தம் சில மாதங்களுக்கு முன்பதாக அவுஸ்திரேலியா நாட்டில் இடம்பெற்றது.
வெள்ளமும் சூறாவளியும் அங்கு அனர்த்தமாக உருவெடுத்திருந்தன. அந்த நாட்டு அரசாங்கம் ஊடகங்களை வெகு அற்புதமாக பயன்படுத்தியதனூடாக மேற்படி அனர்த்தங்களில் இருவர் மாத்திரமே உயிரிழந்து பலரும் அதிலிருந்து காப்பாற்றப்பட்டிருந்தனர். அதுவும் வெள்ளத்தில் சிக்கிய பெண்ணொருவர் திடீரென ஏற்பட்டுள்ள இரத்த அழுத்தத்தினாலும் இன்னொரு பிலிப்பைன்ஸ் நாட்டு பிரஜை அறிவுரைகளை பின்பற்றாத காரணத்தினாலுமே உயிரிழந்துள்ளனர். எமது நாட்டை விட வறுமை நிலை கூடிய பங்களாதேஷ் எவ்வாறு அண்மைய மோரா சூறாவளிக்கு முகங்கொடுத்துள்ளது என்பதையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதன் போது சுமார் ஏழு மனித உயிர்களே பலியானதாக அறிய முடிகின்றது. எமது நா அந்த நாடுகளில் மேற்கொள்ளப்படுகின்ற முன் ஆயத்தங்கள் காரணமாகவே இவ்வாறு பாரிய உயிர் மற்றும் ஏனைய தேச ஏனைய சேதங்கள் தவிர்க்கப்படுகின்றன. ஆனால் எமது நாட்டில் அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டதன் பின்னர் மேற்கொள்ளப்படுகின்ற செயல்பாடுகளில் சற்றேனுமோர் அனர்த்தம் நிகழும் முன்பதாக ஆயத்த நிலை என்ற ரீதியில் மேற்கொள்ளப்படாத நிலையே காணப்படுகின்றது. மேற்படி அனர்த்தம் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தின் போது மழை வீழ்ச்சி தொடர்பான துல்லியமான எதிர்வு கூறல்களை வெளிப்படுத்துவதற்கு பின்பற்றி வருகின்ற முறைகளில் குறைபாடுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூறுகின்றது. மேற்படி தினத்தில் அதிகூடிய மழை வீழ்ச்சியாக நூறு மில்லிமீட்டர் அல்லது நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அஞ்சூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி இருந்தமையை காணக்கூடியதாக இருந்தது. ஆக மழை வீழ்ச்சியை கூட துல்லியமாக அளவிடுவதற்கான முறைமையை எமது நாட்டில் இதுவரை இல்லை என்பது துரதிர்ஷ்டவசமான நிலைமையாகும். பிரதேசங்கள் ரீதியாக மூன்று மணித்தியாலங்களுக்கு ஒரு தடவை மழை வீழ்ச்சியை அளவிடுவது வழக்கம் ஒன்று கூறப்படுகின்றது. இவ்வாறு பிரதேச ரீதியாக அளவிடப்படும் மழை வீழ்ச்சி குறித்து தகவல்களை தலைமையகத்துக்கு வருவதில் காலதாமதம் ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு காலங்காலமாக அனர்த்தங்களின் போது ஒவ்வொரு காரணங்கள் கூறப்படுகின்றனவே தவிர அவற்றை நிவர்த்திக்கும் நோக்கில் எந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்பட முன்னெடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. எமது நாட்டில் இத்தகைய அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது ஒன்று இயற்கையின் மீது பழியை போடுவது, மற்றது மக்கள் மீது பழியை போடுவது என்பது வழக்கமாகி வழக்கமாகவே உள்ளது. கொஸ்லந்த மீதிய பொத்த மண் சரிவின் போதும், அரநாயக்க மண் சரிவின் போதும், ஏன் அண்மைக்கால அனர்த்தங்களின் போதும் மக்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது.
அதாவது அபாய இடங்களிலிருந்து மக்களை வெளியேறச் சொன்னோம், ஆனால் மக்கள் வெளி வெளியேறவில்லை என்ற குற்றச்சாட்டு. அனர்த்தம் தொடர்பில் முன்னர் முன்னெச்சரிக்கை விடுப்பது போன்றே அனர்த்தம் ஏற்படவுள்ள பகுதிகளிலிருந்து மக்களை பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற்றுவதும் அரசாங்கத்தின் கடமையாகும் என்பதை நினைவில் இருத்திக் கொள்ள வேண்டும். அனர்த்தங்கள் தொடர்பில் முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்படுகின்ற, ஆனால் மக்கள் வெளியேறவில்லை என்றால் அதற்கு காரணம் மக்கள் அல்ல. ஒரு பகுதியில் அனர்த்தம் ஏற்படுகின்றது என்றால் அங்கிருந்து வெளியேறுகின்ற மக்கள் எங்கு செல்வார்கள், அவர்களது வாழ்விடங்களுக்கான உறுதிகள் என்ன என்பன குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இடம்பெயர்வுகள் குறித்து மிகவும் வேதனைமிக்க அனுபவங்களுக்கு இந்த நாட்டில் நாமே அதிக அளவில் முகங்கொடுத்துள்ள மக்கள் என்பதால் அந்த வேதனைகளை என்னால் நன்றாகவே உணரக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரையில் ஏற்பட்டுள்ள அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உரிய இழப்பீடுகள் இதுவரையில் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்டுள்ளனவா? வீடுகளை இழந்தவர்களுக்கு வீடுகள் அமைத்து கொடுக்கப்பட்டு அந்த திட்டங்கள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளனவா? ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என கிழக்கு மாகாணத்தில் நுரைச்சோலை பகுதியில் அமைக்கப்பட்ட வீடுகள் கூட இதுவரையில் பயனாளிகளுக்கு வழங்கப்படாத நிலைமையே காணப்படுகின்றது. எனவே நான் இங்கு முன்வைத்துள்ள குறைபாடுகள் மற்றும் தேவைகள் அனைத்துமே இன்று அமது எமது மக்கள் முன்பாக எழுந்துள்ள கேள்விகளாகும் என்பதையே இங்கு தெரிவித்து, அந்த வகையில் எமது நாட்டில் எதிர்வரும் காலங்களில் ஏற்படக்கூடிய இயற்கை அனர்த்தங்களுக்கு முகங்கொடுக்கக்கூடிய வகையிலான திட்டங்களை தீட்டி அவற்றை செயல்படுத்த இந்த அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, குறிப்பாக எமது அனர்த்த முகாமைத்துவ அமைச்சர் கௌரவ அனிய அனுர பிரியதர்சன ஜாப்பா அவர்கள் கடந்த இருபத்தி நாலாம் தேதி மெக்சிகோவில் நடைபெற்ற அனர்த்தங்களை தடுப்பது தொடர்பான மகாநாட்டில் இயற்கை அனர்த்தம் ஒன்றின் போது உட்கட்டமைப்பு சேதங்களை குறைத்து பொருளாதார அழிவுகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்ற துணைப்பொருளில் உரையாற்றியிருப்பதாக அறிய முடிகின்றது. அவரது அந்த உரையில் காணப்படக்கூடிய விடயங்களை செயல்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டு, தென்னிலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எமது அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டு அந்த மக்களை அவர்களுடைய அந்த இன்னல்களிலிருந்து விரைவாக மீட்டெடுப்பதற்கான திட்டங்களை தீட்டுகின்ற, அதை செயல்படுத்துகின்ற அதே நேரத்தில் இந்த வடகிழக்கு உட்ப வடகிழக்கு உள்ளடங்கலாக நாட்டினுடைய ஏனைய சில பகுதிகளிலும் வறட்சியால் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனர். அந்த மக்களுக்கும் விரைவாக அவர்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய வகையிலான திட்டங்களையும் தீட்டி அதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு அரசை கேட்டுக்கொண்டு எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ගරු.